இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 22/11/2024 கார்த்திகை 7 நவம்பர் வெள்ளிக்கிழமை, சப்தமி, ஆயில்யம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உழைப்பு, ரிஷபம் நன்மை, மிதுனம் நட்பு, கடகம் புகழ், சிம்மம் நன்மை, கன்னி தெளிவு, துலாம் நலம், விருச்சிகம் பரிசு, தனுஷு லாபம், மகரம் போட்டி, கும்பம் ஓய்வு, மீனம் ஆதரவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.